குழி விழுந்த கன்னச் சிரிப்பால் ரசிகர்களை குஷியாக்கியவர். அக்னி நட்சத்திரம் திரைப்படத்தில் அக்னியாய் நடிப்பில் கொதித்தவர். சின்னத்தம்பி திரைப்படத்தில் பட்டி தொட்டிகளெல்லாம் பிரபு என்ற பெயரை மறந்து சின்னத்தம்பி என்று அழைக்கும் அளவிற்கு நடிப்பில் அனைவரையும் கவர்ந்தவர். கும்பக்கரை தங்கையாவில் நடிப்பில் கொந்தளித்தவர். மறவன் திரைப்படத்தில் நடிப்பால் கோபம் காட்டியவர். பாஞ்சாலங்குறிச்சியில் நடிப்பில் பாவம் காட்டியவர். இவ்வாறு பன்முக நடிப்பில் தென்னக ரசிகர்களை ஆட்சி செய்த சோழ நாட்டு வேந்தர் நடிகர் பிரபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் பிரபல நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் கமலா அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவரது அண்ணன் ராம்குமார் திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். இவருக்கு சாந்தி என்ற அக்காவும் தேன்மொழி என்ற தங்கையும் இருக்கின்றனர். புனிதா என்பவரை திருமணம் செய்தார். விக்ரம் பிரபு, ஐஸ்வர்யா என்ற இரண்டு பிள்ளைகள் உள்ளன. இவரது மகனான விக்ரம் பிரபு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டில் வெளியான கும்கி திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகி தற்போது தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக உள்ளார். நடிகர் பிரபு அவர்கள் பெங்களூருவில் உள்ள பிஷப் கார்டன் பள்ளியில் படித்து முடித்த பிறகு அவரது சித்தப்பா வி சி சண்முகம் தனது அண்ணன் சிவாஜி கணேசன் அவர்களின் திரைப்படங்களின் கால்ஷீட் மற்றும் சிவாஜி அவர்களின் நடிப்பு பாத்திர ஆலோசனைகளை தீர்மானித்தல் மற்றும் சிவாஜி நடிக்கும் பட தயாரிப்பு தளங்களில் அவருடன் இணைந்து நிர்வாக தயாரிப்பாளராக பணியாற்றினார். திரைப்பட தயாரிப்பால் உள்ள நுணுக்கங்களை இவர் சிறந்த முறையில் தனது சித்தப்பாவிடமே கற்றுக்கொண்டார் பிரபு. பிரபுவின் தந்தையான நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் பிரபு திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பத்தில் தயக்கம் காட்டினார். ஆனால் அவர் சித்தப்பா சண்முகத்தின் உறுதியான உதவியால் பிரபுவின் நடிப்பு திறமையை பார்த்து பல தயாரிப்பாளர்களிடம் இருந்து புதிய திரைப்படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்புகள் வந்தன. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து மொழிகளிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் நடித்தவற்றில் தமிழ் திரைப்படங்கள் தான் அதிகம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் சங்கிலி என்ற திரைப்படத்தில்தான் இவர் அறிமுகமானார். அதன் பிறகு பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி என்ற திரைப்படத்திற்கு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசு விருதையும் பெற்றார். நடிகர் பிரபு அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சங்கிலி, அதிசய பிறவிகள், லாட்டரி டிக்கெட், கோழி கூவுது, நலந்தானா போன்ற படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சூரப்புலி, ராகங்கள் மாறுவதில்லை, முத்து எங்கள் சொத்து, வெள்ளை ரோஜா, மிருதங்க சக்கரவர்த்தி, கே, கைராசிக்காரன், சந்திப்பு, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, நீதிபதி, எழுதாத சட்டங்கள், சரித்திர நாயகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தராசு, உங்கள் வீட்டு பிள்ளை, நியாயம், பொழுது விடிஞ்சாச்சு, புதிய சங்கமம், பிரியமுடன் பிரபு, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, திருப்பம், சிம்ம சொப்பனம், இரு மேதைகள் போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசி, அடுத்தது ஆல்பர்ட், நீதியின் நிழல், நம்பினார் கெடுவதில்லை, ராஜரிஷி, நேர்மை போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சாதனை, ராஜா நீ வாழ்க, பாலைவன ரோஜாக்கள், அறுவடை நாள், நாளெல்லாம் பௌர்ணமி, சின்ன பூவே மெல்ல பேசு, சின்ன தம்பி பெரிய தம்பி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காவலன் அவன் கோவலன், ஆனந்த், பூ பூவா பூத்திருக்கு, மேகம் கருத்திருக்கு, வைராக்கியம், இவர்கள் வருங்கால தூண்கள், முப்பெரும் தேவியர், அஞ்சாத சிங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அண்ணா நகர் முதல் தெரு, குரு சிஷ்யன், உரிமை கீதம், என் உயிர் கண்ணம்மா, என் தங்கச்சி படிச்சவ, மனசுக்குள் மத்தாப்பு, தர்மத்தின் தலைவன், அக்னி நட்சத்திரம், இரத்த தானம், மணமகளேவா, பூவிழி ராஜா, ஒருவர் வாழும் ஆலயம், கலியுகம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாளைய மனிதன், வெற்றி விழா, பொண்ணு பார்க்க போகிறேன், நினைவு சின்னம், வரம், பிள்ளைக்காக, வெற்றி மேல் வெற்றி, உத்தம புருஷன், மூடு மந்திரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காவலுக்கு கெட்டிக்காரன், ராஜா கைய வச்சா, my dear Marthandan, அரங்கேற்ற வேளை, நல்ல காலம் பிறந்தாச்சு, உறுதிமொழி, சத்திய வாக்கு, அஞ்சலி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தாலாட்டு கேக்குதம்மா, கும்பக்கரை தங்கையா, ஆயுள் கைதி, வெற்றி கரங்கள், சின்ன தம்பி, கிழக்கு கரை, இரும்பு பூக்கள் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு மன்னன், பாண்டித்துரை, நாங்கள், சின்னவர், நாளைய செய்தி, செந்தமிழ்நாட்டு தமிழச்சி, போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மறவன், சின்ன மாப்பிள்ளை, உத்தமராஜா, தர்மசீலன், உழவன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராஜகுமாரன், டூயட், பிரியங்கா, வியட்நாம் காலனி, தலைவனின் அருள் உள்ளம், ஜல்லிக்கட்டு காளை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கட்டுமரக்காரன், பசும்பொன், சின்ன வாத்தியார், பெரிய குடும்பம், மிஸ்டர் மெட்ராஸ், சீதனம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு paramparai, காலாபாணி, சிவசக்தி, Panjalangurichi போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மாப்பிள்ளை கவுண்டர், தேடினேன் வந்தது, பெரிய தம்பி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு என்னுயிர் நீதானே, இனிய விலை போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கும்மிப்பாட்டு, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, சுயம்வரம், மனம் விரும்புதே உன்னை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டில் திருநெல்வேலி, தை புறந்தாச்சு, கந்தா கடம்பா கதிர்வேலா, பட்ஜெட் பத்மநாபன், வண்ணத்தமிழ் பாட்டு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு Thali Kaatha Kaliamman, middle class Madhavan, super Kudumbam, Mitta Mirasu போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மலையாளி மாமனு வணக்கம் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். சார்லி சாப்ளின் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். இதில் சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசின் விருது அவருக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வார் அண்ட் லவ் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். எஸ் மேடம் என்ற தமிழ் படத்திலும் பந்தா பரமசிவம் போன்ற படங்களிலும் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கண்ணினும் கண்ணடிக்கும் என்ற மலையாள திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். அதன் பிறகு கமலஹாசன் அவர்களுடன் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் திரைப்படத்திலும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சந்திரமுகி திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாசக்கிளிகள், குஸ்தி, உனக்கும் எனக்கும் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தாமிரபரணி, வேகம், பில்லா போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குசேலன், சிலம்பாட்டம், ஆ ஆ இ ஈ போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அயன் என்ற திரைப்படத்திலும், மலை மலை என்ற திரைப்படத்திலும், கந்தசாமி திரைப்படத்திலும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அசல், தம்பிக்கு எந்த ஊரு, பிரமணி என்ற மலையாள படம், டார்லிங், மாஞ்சாவேலு, மகனே என் மருமகனே, Ravanan, Thillalangadi, best of luck, orange போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பாஸ், தம்பிக்கோட்டை, ஆடுபுலி, பொன்னர் சங்கர், சக்தி, சங்கரன் கோவில், பெஜவாடா போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு த்ரீ தருவு என்ற தெலுங்கு படம், ஊ கொடத்தாரா உலிக்கு படத்தாரா என்ற தெலுங்கு படம், மிரட்டல், தூனிகா தூனிகா என்ற தெலுங்கு படம், தேனிகைனா ரெட்டி என்ற தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஓங்கோல் கீதா என்ற தெலுங்கு படம், ஷோடோ என்ற தெலுங்கு படம், டிராகுலா டூ தௌசண்ட் டுவெல் என்ற மலையாள திரைப்படம், ஆல் இன் ஆல் அழகுராஜா என்ற தமிழ் படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்னமோ நடக்குது, என்னமோ ஏதோ, உயிருக்கு உயிராக, த்ரிஷ்யா, கத்தி, கயல், பவர் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காசு பணம் துட்டு, ஆம்பளை, காக்கி சட்டை, எதிரி எண் மூன்று, புலி, அப்பா டக்கரு, தானா போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தெறி, வெற்றிவேல், உன்னோடு கா, மீன் குழம்பும் மண்பானையும் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பரிமாணம், ஏழு நாட்கள், வீடே வடு, யார் இவன் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னர் வகையரா, உத்தரவு மகாராஜா, ஜானி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்த பிரபு அவர்கள் இன்று வரை அவர் நடித்து கொண்டிருக்கிறார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் நடித்து தனக்கென தன் நடிப்பில் தனி முத்திரை பதித்தவர். எண்பது முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை தமிழ் சினிமாவில் கதாநாயகனாகிய கோலோச்சிய பிரபு அவர்களின் இடத்தை தமிழ் சினிமாவில் இனி பூர்த்தி பண்ணுவது கடினம். அவருடைய உடல் மொழி, அவருடைய நடிப்பு எந்த நடிகருக்கும் இனி வராது. சினிமா இருக்கும் வரை நடிகர் பிரபு என்ற அவரின் புகழும் பெயரும் நிலைத்து நிற்கும்.